அந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு glad news, good news. Thoothukudi Nazareth டயசிஸுக்கு retired judge Jothimani ஐயா அவர்கள் இன்றைக்கு ஒரு சர்க்குலர் விட்டிருக்கிறாங்க. ஆர்டர் நம்பர் 72. அவர்கள் இந்த பொறுப்பை எடுத்த பிறகு 72வது ஆர்டர் 19/6/2025 இன்றைய தினம் இந்த ஆர்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. என்னது, தேர்தலுக்கு தேதி சொல்லியாச்சு. Lay secretary, treasurer, vice chairman, clergy secretary. இந்த தேர்தல் என்றைக்கு என்றால் 12/11/2025 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. 13/11/25 2 நாட்கள் இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் கருத்தோடு, பாரத்தோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, கண்ணீரோடு நாம் ஆயத்தப்பட வேண்டும். விசேஷமாக பெண்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், வாலிபர்கள் எல்லாரும் நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய பெண்கள் கூட்டத்தில், ஆண்கள் ஐக்கிய கூட்டத்தில், வாலிபர் ஐக்கிய சங்கத்தில் எல்லாத்தையும் நீங்கள் கருத்தாய் ஜெபிங்க. ஒவ்வொரு திருச்சபையிலையும் தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் உள்ள அனைத்து குருமார்களுக்கும் நான் ஒரு ரெக்வஸ்டாக சொல்கிறேன். அத்தனை இன்று முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளிலும் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தேர்தல் நல்ல முறையில் நடந்து நல்லதொரு லே செயலாளர் நாம் ஏற்படுத்த போகிறோம். இதற்காக தான் இந்த ஆன்மீக அணி சார்பில் நான் வந்து இவ்வளவு நாட்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே நல்லதொரு லே செக்ரட்டரி, அவர் இவரெல்லாம் இல்லாமல் ஒரு நல்லதொரு lay secretary, clergy secretary, vice chairman, ஒரு பேராயரையும் நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். இதற்காக நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். இதுக்குரிய பிரிண்டிங் ஷெட்யூல்ஸ், பிரிண்டட் ஷெட்யூல்ஸ் வந்து 6/7/2025, அதாவது ஜூலை மாதம் 6ஆம் தேதி பிரிண்டட் ஷெட்யூலை வந்து அது எப்படி எப்படி தேர்தல் நடக்கும், என்னென்ன காரியங்களை எங்கே செய்ய போகிறோம் என்பதை குறித்து விளக்கங்கள் அந்த 6/7 வெளியிடப்படும். ஆகவே தயவு செய்து பொறுமையோடு நிதானமாக நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். நான் தொடர்ச்சியாக முழுவதுமாக, அதாவது இந்த இத்தனை மாதங்களும் எவ்வளவோ பாடுபட்டோம், இன்னும் அதிகமாக உத்வேகத்தில் நான் வந்து இறங்கி உங்களோடு கூட உங்களை எல்லாரையும் நான் சந்திப்பேன். அனைத்து குருமார்கள், டிசி எல்லாரையும் நான் சந்திப்போம். நல்லதொரு லே செயலாளரை நாம் ஏற்படுத்துவோம். அதுதான் நம்முடைய தேவனுடைய சித்தம். இதுவரைக்கும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், போனது போனதாக இருக்கட்டும், இனி ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். இந்த கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க நல்லா புரிஞ்சுருங்க, ஓட்டு யாருக்கெல்லாம் போடக்கூடாது. கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் 10-25 வருஷம் லே செக்ரட்டரியாக இருந்தாங்க, கிளர்ஜி செக்ரட்டரியாக இருந்தாங்க, டிசி மெம்பராக இருந்தாங்க, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அவர்களுக்கு நீங்கள் உங்கள் திருச்சபையில் ஓட்டு போடக்கூடாது.
நீங்கள் தயவு செய்து நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், முதல்ல தூஷண வார்த்தை, வேசிக்கள்ளர்கள், என்ன விபச்சாரம் வேசித்தனம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. அவங்க டிசியாக வரவே கூடாது, அவர்களே டிசியாக நிற்கக்கூடாது. அதான் என்னுடைய ப்ரேயர். ஏன்னா இது ஊழியம், இது கனத்துக்குரிய ஊழியம். டிசி என்றால் ஏதோ எம்எல்ஏ கவுன்சிலர் கிடையாது, இது ஊழியம். தூத்துக்குடி திருமண்டலம் கால்டுவெல் ஐயா மற்றும் எவ்வளவோ பேர் வந்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை. இந்த திருச்சபையில் நீங்கள் அரசியல் செய்வது வந்து இது ஓட்டு போட்டு எடுப்பது எதற்காக? வெள்ளைக்காரர்கள் ஜனநாயக முறை நம்முடைய திருமண்டலம் செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான சிஸ்டத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடாது, வாக்குக்கு பணம் வாங்காதீங்க. இதை கொடுப்பதும் சாபம், வாங்குவதும் சாபம். எழுதி வச்சுக்கிடுங்க, எழுதி வச்சுடுங்க. ஒரு ஓட்டுக்கு நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா சாபத்தை வாங்கி உங்கள் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தை வச்சுட்டு போகணுமா, ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போகணுமா? ஆண்டவர் சொல்றாரு, இரண்டு கைகளை நான் வச்சு, ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் சாபம். நீ விரும்புகிறவன் அதை எடுத்துக்கங்கிறாரு. சாபமும் ஆசீர்வாதமும் அவருடைய கையில் இருக்கிறது. நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்கினீங்கன்னா சாபத்தை வாங்குறீங்க. நீங்க உண்மையாக இருந்தீங்கன்னா ஆண்டவோட ஆசீர்வாதத்தை வாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. விசேஷமாக குருமார்கள் யாரும் கை நீட்டி பணம் வாங்காதீங்க. இது அசிங்கமான ஒரு காரியம். இதனால இழிவான ஆதாயத்தினால் தன்னுடைய ஆஸ்தியை பெருக்கிக் கொண்டவருக்கு ஐயோ என்று சொல்கிறேன். வேற யாரு டிசி மெம்பர் இல்லை, அற்ப ஆசைப்படாதீங்க. நல்ல உண்மையா நீங்க செயல்படுங்க. கர்த்தர் உங்க குடும்பத்தை அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே குடிக்கிறவங்க, வேசித்தனம் பண்றவங்க, விபச்சாரம் பண்றவங்க உள்ள அளவு பண்ணாதீங்க. நீங்க ஓட்டு போடாதீங்க. ஏன்னா கெட்ட வார்த்தை பேசுறவங்க, அருவருப்பான வார்த்தை பேசுற, சண்டை போடுறவங்க எல்லாம் தீமோத்தேயு புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. ஒரு ஊழியத்துக்கு வர்றவன், ஊழியத்துக்கு உதவியாளராக வர்றவன் எப்படி இருக்க வேண்டும்? ஒரே மனைவியுடையவனாக இருக்க வேண்டும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இது இப்படி நிறைய கண்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தீமோத்தேயுக்கு எழுதியிருக்கிறாரு அப்போஸ்தலனாகிய பவுல். இதெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்க. தீமோத்தேயு புஸ்தகம், தீத்து புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. கண்காணியானவன், கண்காணிக்கு உதவியாக இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும், இதை நீங்கள் பார்த்து இப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரம் நீங்கள் வாக்களிங்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். சீக்கிரத்தில் ஒவ்வொருவரையும் நான் சந்திக்க போகிறேன். இந்த டேட்டுக்காக தான் காத்து கொண்டிருந்தேன். இந்த டேட் வந்து விட்டது. இனி ஒவ்வொருவரையும் வந்து உங்கள் ஃபுட் ஸ்டெப்புக்கு வந்து உங்களை சந்தித்து உங்களிடம் பேசி, அன்பாக பேசி, அரவணைத்து பேசி ஒரு நல்ல தலைவரை ஏற்படுத்துவதற்கு நான் செய்கிறேன். எந்த ஒரு இழிவான ஆதாயத்தையும் நான் உங்களிடமோ யாரிடமோ எதிர்பார்க்கவில்லை. இதுவரைக்கும் வாங்கினது கிடையாது. இதுவரைக்கும் ஒரு நய பைசா ஒருவிட வாங்கி என் வயிற்றையோ என் காஃபியோ குடித்தது கிடையாது. இனியும் வாங்க மாட்டேன். என் தேவனுக்காக பக்தி வைராக்கியத்தோடு நான் திருநெல்வேலி தூத்துக்குடி பண்ணவளையிலிருந்து நான் உருவாக்கப்பட்டேன். நேசரத்தில் பிறந்தேன், பண்ணவளையில் 78 வரைக்கும் வாழ்ந்தேன். அப்புறம் 95 மூக்குப்பிரி ஆலயத்தில் திருமணம் நடந்தது. இவ்வாறு என்னுடைய தாய் தகப்பனார் எல்லாரும் பண்ணவளை பங்களாவில் வேலை பார்த்தார்கள். என்னுடைய சொந்த ஊர் முதலூர் புதூர், என்னுடைய அம்மாவுடைய அம்மா ஊர். என்னுடைய அப்பா ஊர், எங்கள் அப்பாவுடைய அப்பா ஊர் வந்து பண்டாரபுரம். ஆகவே இந்த தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் அதிக பெரும்பான்மையான ஒரு ஐக்கியத்தோடு நான் இருக்கிறேன். ஆகவே அந்த என்னுடைய தாத்தா அவங்களுடைய ஆன்மா தான் என்னை ஊன்றி இழுக்கிறது. ஏன்னா முதல் உபதேசியார் ஆபிரகாம் முதலூர் புதூர்ல இருந்து உருவாகி அவருடைய கல்லறைலாம் இருக்கிறது. என்னுடைய அப்பாவுடைய அப்பா ரெவரண்ட் பொன்னையராஜ் அவர்கள் சாத்தான்குளம் பண்டாரபுரத்தில் பிறந்து வாழ்ந்து சாத்தான்குளம் புலமாடன் செட்டியார் பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க. வால்டர் தேவாரம் என்னுடைய தகப்பனா எல்லாரும் ஒரே பெஞ்ச் மீட்டாக இருந்தார்கள். இன்னும் மற்றபடி பண்ணவிளை, சாயர்புரம், ஏரல், இது பெருங்குளம் இந்த பகுதியில் உள்ள எல்லாருக்கும் என்னுடைய தகப்பனார் தெரியும். அதாவது ஒரு 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு. ஏனென்றால் 78ல் அங்கிருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து திருநெல்வேலி ஷாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அப்பா வந்துட்டாங்க. என்னுடைய அம்மா வந்து மேரி சார்ஜென்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஆகையினால அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நிச்சயமாக தெரியும். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். இதற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த அறிவிப்பு வந்ததுக்கு ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இதையும் குறுக்க குறுக்க நின்று கோர்ட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், நீ போனாலும் நடக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நீதிபதி மேலே போய் ஒரு நீதிபதிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அது ஒன்றும் நடக்காது. இது கர்த்தர் செய்கிற செயல் என்று சொல்லி விசுவாசித்து நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஊக்கமாக செயல்படுவோம். வெகு விரைவில் நான் அதிகமாக தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் பேலன்ஸ் பண்ணி நான் செயல்படுவேன். திருநெல்வேலிக்கும் இந்த வாரத்தில் தேர்தல் தேதியை சொல்லிடுவாங்க. ஆகவே தூத்துக்குடி திருநெல்வேலி இரண்டுலையும் இரட்டை மாட்டு குதிரை போல நாம் செயல்பட வேண்டும். இரண்டும் என்னுடைய கண்மணிகள். இரண்டு டைசிஸையும் உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது. அதற்காக நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டேன். என் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பதாகவே நான் பேர் சொல்லி அழைக்கப்பட்டேன். இது வேதத்தில் உள்ளது. அதே இது என்னுடைய வாழ்க்கையில் இது நிறைவேறினது. ஆகவே இதற்காக நான் அழைக்கப்பட்ட இந்த காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபையும் இரக்கமும் ஐஸ்வர்யம் நம்மோடு கூட இருப்பதாக. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.